அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா 9/9/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் ரெண்டு வாட்டி ஏறி இருக்குங்க. காலையில் இறங்கியிருந்தது, சாயந்தரம் வந்து ஏறி இருந்தது. சாயந்தரம் 90 ரூபா ஏறுனுச்சு. காலையில் வந்துட்டு 30 ரூபா 35 ரூபா இறங்குனுச்சு. இறங்கும்போது சின்னதாக இறங்குது, ஏறும்போது எவ்வளோ ஏறுதுன்னு நீங்களே பார்த்துக்கங்க. அதே மாதிரி சில்வரோட ப்ரைஸில் காலையில் வந்து 1 ரூபா இறக்க இருந்தது. சாயந்தரம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா 3-4 மணிக்கு அளவுக்கு 3 ரூபா ஏறிடுச்சு. அதனால 140 ரூபா அப்படிங்கிற சில்வர் ஆல் டைம் ஹையை வந்து வச்சிருக்கு. இப்போ கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா near all time ஹையே இன்னைக்கு மத்தியானம் வச்சிருச்சு. நாளைக்கு மேபி நாளைக்கும் ஆல் டைம் ஹையை வந்து வைக்கிறதுக்கான பாசிபிள் வந்து நிறையாவே இருக்குது. கோல்டில் வந்துட்டு புல்லிஷ் மார்க்கெட் தான் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு $3645 46 வரைக்கும் போயிட்டு, சாரி $36, $3636 வரைக்கும் போயிட்டு இப்போ திரும்பி குறைஞ்சி $3631 இருக்குது. இது வந்து $40 கட் பண்ணுச்சுன்னா திரும்பி வந்து ஏற்றம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. 3450 650 டாலர் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அப்படி பாசிபிள் இருந்ததுன்னா நாளைக்கும் புதிய உச்சத்தை வந்து கோல்டு வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வந்துட்டு சில்வரில் மேபி அது மைனஸ் 1 ரூபா 2 ரூபா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கோல்டு வந்து நாளைக்கும் இதே ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா கோல்டில் வந்துட்டு நாளைக்கும் ப்ளஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் நிறையா இருக்குது. இது வந்து இப்போக்கான ஷார்ட்டாக அப்டேட் கொடுத்துருக்கேன். மேலும் வந்து நிறைய நைட் வந்து நம்ம பேசிக்கலாம். ஆனால் இப்போக்கி கோல்டு வந்து அப்சைடில் தான் இருக்குது. நாளைக்கும் ஒரு புதிய உச்சம் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இந்திய ரூபாய் மதிப்பு 88 ரூபா அப்படிங்கிற பொசிஷன்லேயே இருக்குது, ஹோல்டாக இருக்குது. இது 89 90 அப்படிங்கிற பட்சத்துக்கு போகும் பட்சத்தில் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னும் மாற்றங்கள் வந்து நிகழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போக்கி நம்ம ஐயா வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் அந்த ரேஞ்சிலே இருந்து. இப்போ வந்து கோல்டு வந்துட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. இதுக்கு தான் $3500 $3500 நான் அவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தேன். அந்த $3500 கட் ஆனோடனே என்ன நடக்குதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட $140 பார்த்தீங்கன்னா $3500 இருந்து கட்டான ஒரு வாரத்தில் $140 வந்து மேலே இருக்குது. அதனால நீங்கள் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்கள் சிபி அட்வைஸில் கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. கிடையாது ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நைட்டு வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ பண்ணுங்க. 10லேருந்து 10 வந்து வீடியோ பண்ணிடுவேன். சரிங்களா? பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.